Hi friends, welcome to Rathi vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னோட டீத்துக்கு ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட 1 மந்த்தாக எனக்கு வந்து பெயின். பட் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி, ஆக்சுவலாக அப்பப்போ இருந்ததுனால அட்ஜஸ்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் மார்னிங்கும் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நைட் மட்டும் தான் பெயின் இருந்தது. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸாக மார்னிங்கே பெயின் வந்துச்சு. ஸோ அதனால் இது வேலைக்கே ஆகாது, நம்ம வந்து இந்த பல்லுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா second visit. So first visit வந்து ஹஸ்பண்ட் கூட போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பல் வலிக்குதோ பக்கத்து பல் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனதுனால அந்த பல்லுக்கு வந்து ஃபில்லிங் மட்டும் வந்து அப்போ ப்ராசஸ் பண்ணாங்க. ஸோ அதனால இப்போ வந்து மெயின் ப்ராசஸான ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட்க்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக என்னோட root canal treatment experience எப்படி இருந்தது அப்படின்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ உண்மையாக சொல்ல போனால் செகண்ட் டைம் விசிட் பண்ணும்போது நம்ம ரூட் கேனல் எப்படி பண்ணுவாங்கன்னு ஒரு ஐடியாலஜி வந்து இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு. ஸோ பார்த்தீங்களா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி டெலிவரிக்கும் ஓகே, செகண்ட் பேபி டெலிவரிக்கும் சரி, நான் போகும்போது அந்த அளவுக்கு நான் பயப்படவே இல்லை. ஆனால் இந்த ஆட்டோல ஏறினதுலேருந்து எனக்கு வந்து வீட்லேருந்தே அந்த ஒரு பதட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பயமோ பதட்டமோ அப்பப்போ வந்துட்டே இருந்தது. எங்கடா மயக்கமும் கீக்கம் போட்டுற போறேன் அப்படிலாம் யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அதையும் நான் உங்க கூட லாஸ்ட்ல ஷேர் பண்றேன் பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நம்மளோட பல்லுக்கு வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஸோ அதுவும் ஓகேவா இருந்தது. எக்ஸ்ரே எடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆக்சுவலாக 4/2/2026 வந்து அப்பாயின்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடே 2026 இன்னும் கால்வாசி கூட முடியல, என்னை எங்க எடுத்துன்னு வந்து நிறுத்திருக்க பாத்தியா அப்படின்றதுதான் என்னோட மைண்ட் செட்டாவே இருந்தது. ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட் பண்றீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம டாக்டர் வந்து நம்மகிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காங்களா அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. என்னோட டாக்டர் பாத்தீங்கன்னா ஸோ கைண்ட். அவங்க வந்து எனக்கு ஒன்று ஒன்றுத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு அந்த பெயின் இல்லாம இருந்தது. இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோமா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு அனஸ்தீசியா, லோக்கல் அனஸ்தீசியா வந்து கொடுத்தாங்க. பட் என்னன்னா எனக்கு இதுல இருந்து தான் சம்பவம் ஆரம்பிச்சது. லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் பார்த்தாங்க, எனக்கு மறுக்கவே இல்லை. லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துட்டு எனக்கு மறுக்கவே இல்லை. பட் வந்து நான் க்ளீன் பண்றவரைக்கும் ஓகேவா இருந்தது, லைட்டா விறுவிறுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த உள்ள வந்து கெனல்ல பல்ப் க்ளீன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது எடுக்கும் போது சரியான ஸ்கின்ல குத்துற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டேன். ஆனா ஒரே ஒரு கிளியரா சொல்லிட்டாங்க, பெயின் இருந்தா நான் பண்ண மாட்டேன், ஸோ இன்னொரு டைம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசிட்ல இது வரைக்கும் தான் பண்ணி முடிச்சாங்க. ஆக்சஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் விசிட் வந்து வரும்போது தான் பெரிய டாக்டர் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா 9th date வந்து கொடுத்துருந்தாங்க, கம்மிங் மண்டேன்ட்டு.
செகண்ட் விசிட் போகும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு பயம் இருந்ததான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா பயம் இருந்தது. நான் டாக்டர் கிட்ட டைரக்டாவே போயிட்டு சொல்லிட்டேன், எனக்கு பல்லு மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா நீங்க ரூட் கேனால் பண்ணும்போது எனக்கு பெயின் இருந்ததுன்னா நான் என்ன பண்ண முடியும்? கிட்டத்தட்ட அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு 2 நாள் மரத்து போயிட்டே இருந்தது. சாப்பிட முடியல, பாப்பா கிட்ட பேச முடியல. ஸோ இதுதான் வந்து நான் டாக்டர் கிட்ட சொன்னேன். என்னால பேசாம இருக்க முடியல. ஏன்னா குட்டி பாப்பா நான் தான் பார்த்துக்கிறேன்ல. ஸோ அதை வந்து நான் டாக்டர் கிட்ட கன்வே பண்ணேன். ஸோ அவங்க வந்து பெரிய டாக்டர் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ பக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா எங்க பெரிய மாமியார் வீடு. ஸோ அங்க வந்துட்டோம். எனக்கு இருக்கிற வலிக்கு இதை பார்த்தீங்கன்னா, இவர் பார்த்தீங்கன்னா பம்பரம் வச்சு விளையாடிட்டு இருந்தாரு. சரியான டென்ஷனாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே நம்ம வலி நம்மளோடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் இன்னைக்கு லீவ். ஆக்சுவலாக மேரேஜ் முடிச்ச மறுநாள் தான் வந்து இந்த டே. ஸோ அதனால என் பாப்பாவும் லீவு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் பசங்களும் லீவு. அதனால வந்து பசங்களை விளையாட வச்சுட்டு இருந்தேன் அந்த 10:30 வரைக்கும். ட்ரீட்மெண்ட் முன்னாடியே நான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த கேர்னஸ்லாம் இருக்காது. எனக்கு ஃபர்ஸ்ட் விசிட் பயந்துட்டே போனேன். செகண்ட் விசிட் ஓகே நம்ம எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், பல்லு புடுங்குறதாலும் ஓகே தான், இல்லை root canal treatment continue பண்ணுறதாலும் ஓகே தான் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ டாக்டர், பெரிய டாக்டர் வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நீங்கள் எடுக்கிறதாலும் உங்கள் விஷயம் தான், இல்லை ரூட் கனால் பண்ணுறதாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அனஸ்தீசியா வந்து போட்டாங்க. பட் இந்த டைம் அனஸ்தீசியா போடும்போது எனக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக எனக்கு அந்த பல்லு மறுக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. ஓகே இப்போ நமக்கு ரெடியாக இருக்கும். அப்போ கூட என்ன சொன்னாரு, நான் டெஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு பெயின் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாரு. டெஸ்ட் பண்ணாது, பட் பார்த்தீங்கன்னா பெயின் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரூட் கனால் பண்ணிடுங்க, எனக்கு பெயின் இருந்தால் சொல்லுங்க, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பெயினே இல்லை எனக்கு. அந்த இன்சைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பல்ப்பு எடுத்து அப்படியே அழகா காட்டினாரு, இதுதான் உங்களுக்கு பெயின் இருந்தது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் 2 டைம் ஊசி போட்டு ஏன் வந்து உங்களுக்கு மறுக்கலைன்னா, அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஓவரா இருந்ததுனால மறுக்கல. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அழகா வெளியே வந்துச்சு. அதையே எடுத்து காட்டினாரு. ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன அதுவும் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இப்போதைக்கு ரூட் கேனல் பண்ணிட்டு டெம்பரரி ஃபில்லிங் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் விசிட்ல பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஃபில்லிங் வச்சுட்டு கேப் போடணும். ஸோ அதை வந்து பார்ட் 2வா வந்து அப்லோட் பண்றேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு, நீங்க வந்து ரூட் கேனல் பண்றீங்கன்னா உங்க டாக்டர் கிட்ட நல்லா பேசுங்க. நீங்க என்ன ப்ரொசீஜர்னு சொல்லி கேளுங்க. அவங்க கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுலயே உங்களோட பாதி பயம் வந்து போயிடும். எனக்கு ஒண்ணு ஒண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணு என்னோட பயமே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டெம்பரரி ஃபில்லிங் போட்டு செகண்ட் டே நல்லாவே பேச ஆரம்பிச்சேன். எனக்கு என்னன்னா பேசணும், சாப்பிடணும், அதுதான் எனக்கு ப்ராப்ளமா இருந்தது. நான் பாப்பா வச்சிருக்கனால நான் சாப்பிட்டு தான் அவனுக்கு ஃபீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பேசினாதான் அவன் கண்ட்ரோல் ஆவான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பயமே இல்லாமல் நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதோட பார்ட் 2 வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம rathivlogs சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.